நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. Tamil Nadu பண்பலையில் நாம் இணைந்து கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கும் இந்நிகழ்ச்சி சும்மாதான இருக்க என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? தொடரும் நிகழ்ச்சியில் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கே என்ற அணியிலிருந்து தனது கருத்தோடு இணைபவர் மாதவி.
இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்தரு இரண்டும் மாறி பழிமிகுந்திழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. தமிழ்நாடு பண்பலை மற்றும் பேப்பர் ஈகாம் நேயர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். சும்மா கடந்த என்ன தட்டி எழுப்பி இந்த pattimandram த்தில் பேச செஞ்ச நம்ம பண்பலை வானொலிக்கு என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த summa என்ற தமிழ் வார்த்தைக்கு தான் 15 பொருள் இருக்குங்க. தாயுமானவர் அழகாக சொல்லுவார், எல்லாரும் இன்புற்று இருக்கவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு. அந்த summa என்ற வார்த்தையை கூட அனைவரையும் மகிழ்விச்சு அமைதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு செயலை மிக அமைதியாக செஞ்சுட்டு வர இந்த தமிழ் பண்பலைக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்து கொண்டு, summa கிடக்க என்ற ஒத்த வார்த்தையில் வீட்டில் உள்ள பெண்கள் படும் பாடுகளை பற்றி தாங்க நான் இப்போ பேச வந்திருக்கேன். முதியோர் இல்லங்களில் பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்றவர்களை ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சு பார்ப்பாங்க. இது இனிமே வேலைக்காகாது அப்படின்ற நிலைமை வரும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதியோர் இல்லங்களில் விட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறாங்க. முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக காலத்தை ஓட்டிடலாம். ஆனால் நாள் முழுக்க தினம் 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 இந்த summa கிடக்கன்ற ஒத்த வார்த்தையால் இந்த பெண்கள் படும் பாடு இருக்குது பாருங்க, சொல்ல முடியாதது, சொல்ல முடியாத துயரத்தை. அதாவது ஆங்கிலேயர்கள் ஒரு பெண்களுடைய இந்திய பெண்களின் நிலையை பற்றி ஒரு கணக்கெடுப்பு வச்சுருக்காங்களாம். அந்த கணக்கெடுப்பு பார்த்திங்கன்னா இந்திய பெண்கள் ஒரு வாழ்நாளின் முக்கால்வாசி பொழுது சமையல் அறையிலேயே நசுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு கணக்கெடுத்திருக்காங்க. அதுதாங்க உண்மை. கொண்டவனுக்கு எது பிடிக்கும், கொழுந்தன் எதை விரும்புவான், தண்டூன்றும் மாமி தக்கது எது அப்படின்னு சொல்லி பாவேந்தர் பாரதிதாசனார் பாடியிருப்பார். அந்த கருத்துக்களுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து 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 சமையல் பண்ணி, ஆனால் ஒரு சாதாரண ஒரு நன்றியாவது உண்டா, நல்லா இருக்குன்ற ஒற்றை சொல்லால் ஒரு பாராட்டாவது உண்டா அந்த பெண்ணுக்குன்னா இல்லவே இல்லைங்க. இப்படி தான் சமையல் அறையில் நசுக்கப்படுறாங்க, சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுய மதிப்பையே இழக்கக்கூடியவர்கள் தாங்க இந்த பெண்கள். ஒரு என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தை கட்டி காப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு நன்றின்னு சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு பாராட்டுன்னு சொல்லக்கூடிய வார்த்தை கூட ஒன்றுமே கிடையாது. பாரதிதாசன் சொல்லியிருப்பான், தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன்னை கடிகாரம் ஓடும் முன்போடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. குடும்ப பொறுப்பாகிய முக்கிய பொறுப்பை அழகாக என்னென்ன கடமைகளை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்கா மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் என்ன தெரியுமா சொல்லும்? அம்மாவை சொல்லக்கூடிய ஒற்றை வார்த்தை என்ன தெரியுமா? கிராண்டட் மம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேக் it granted அம்மா அப்படின்னு ஒற்றை வார்த்தை. அவங்களுடைய நினப்பு முழுக்க எப்படி இருக்கும் தெரியுமா? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு அப்பா மட்டும்தான். அம்மாவை என்ன கேட்கறது, எந்த சஜஷன் கேட்கறதா இருந்தாலும் குழந்தைகளே மதிப்பு மரியாதை கொடுக்காத இந்த காலத்தில் தாங்க இந்த summa கிடக்கக்கூடிய வார்த்தை எவ்வளோ தொந்தரவு கொடுக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சுய மதிப்பை மனதளவிலும் அடுத்தவர் பார்வையில் மனதளவிலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தான் இந்த பெண்கள். ஒரு ஐடி ஊழியர் எந்த அளவு மன அழுத்தம் இருப்பாங்களோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் இந்த பெண்கள். ஓய்வு அர்த்த பெண்களுடைய பேச்சு அர்த்தமில்லாத பேச்சு, இவங்க பேசுகிற பேச்சு சரியில்லை, இவங்களுக்கு மதிப்பு தர வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு எந்த ஒரு முக்கிய முடிவு எடுத்தாலும் நிறைய குடும்பங்களில் இன்று வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க நிலைமை இதுதாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சுயமதிப்பு, அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுடைய பேச்சையும் கேட்டு பேச வச்சு அவங்களுடைய கருத்துக்களை கேட்குற அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய குடும்பங்கள்லாம் இல்லை. அதனால் பாதிக்கப்படுறது இந்த பெண்கள் தான். குறைந்தபட்ச பாராட்டு கூட கிடைக்கிறது கிடையாது. அதுக்கடுத்தது முக்கியமாக தியாகம் செய்யக்கூடியவங்க தாங்க இந்த பெண்கள். தியாகம் எப்படி செய்கிறாங்க? தன்னுடைய குடும்பத்துக்காக, கணவருக்காக, மகனுக்காக, மகளுக்காக, மாமியார் மாமனார் உறவுகளுக்காக எல்லாத்தையும் தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாத்தையும் இழந்து கடைசியில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை, சும்மாதானே கிடக்க அப்படின்ற எத்தனை தியாகங்களை செஞ்ச போதும், தன்னுடைய சுய வலிமையை இழந்த போதும், மனதளவில் தாம் நசுக்கப்பட்டாலும், தன்னுடைய சுக துக்கங்களை இழந்தாலும் எந்த ஒரு பாராட்டும் இந்த பெண்களுக்கு கிடைக்கிறதில்ல. நம்முடைய சமுதாயமே பெண்கள் எப்படிதான் சித்தரித்து வருது. இந்த பெண்கள் மட்டும் நாங்களும் வேலைக்கு போகணும், போயே ஆகணும்னு ஒரு சபதம் எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும் தெரியுங்களா? வேலையில்லா திண்டாட்டம் வரும், கொலை கொள்ளை எல்லாம் பெருக ஆரம்பிச்சிரும். இப்படிப்பட்ட தியாகிகளால் தாங்க இன்று சமுதாயம் இன்று வரைக்கும் தழைச்சிருக்குதுன்னா இது ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். அடுத்தது நாட்டுடைய முக்கிய இதுவான சிக்கனம். சிக்கனம் என்பது வீடுகளில் ஆரம்பிக்கப்படுது. அந்த சிக்கனத்தை ஃபாலோ பண்ணி வீட்டை நிர்வாகம் பண்ணி அழகான முறையில் கொண்டு செல்லக்கூடிய பெரிய தியாகிகள் இவங்கெல்லாம். இவங்களோட சிக்கன நடவடிக்கையால் தான் இந்த நாட்டின் பொருளாதாரமும் உயருது, வீட்டின் பொருளாதாரமும் உயருது. சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போவாங்க. அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில மகளிருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அந்த சுயமரியாதை கூட பார்த்தீங்கன்னா இல்லறத்தில் தன்னை முழுதும் அர்ப்பணிச்சுக்கிட்ட நகரத்தில் வாழக்கூடிய பெண்களுக்கெல்லாம் கிடைப்பதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட தாழ்வு மனப்பான்மையில் இந்த பெண்கள் இருக்கக்கூடாது. I am a home maker, I am a home maker அப்படின்ற ஒரு கம்பீரமாக இந்த வார்த்தைகளை சொல்லி இந்த கௌரவமான வாழ்க்கையை வாழணும். இந்த பெண்கள் தலை நிமிர்ந்து நின்னும் பாரதி கண்ட நிமிர்ந்த நின்னடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட பெண்களாக சமுதாயத்தில் வளம் வரணும்னு இந்த pattimandram த்தின் மூலமாக என்னுடைய தாழ்மையான கருத்துக்களை கூறி, அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் summa கிடக்க என்ற வார்த்தையின் மூலம் அதிகம் பாதிக்கப்படுகிறவர்கள் வீட்டில் இருக்கும் பெண்களே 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 என்ற நல்லதொரு தீர்ப்பை வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.